அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் astronandhakumar, ASHWINI JYOTHIDAM, Trichy மற்றும் சென்னை. ஸோ நம்ம ASHWINI JYOTHIDAM YouTube சேனலில் நம்ம தொடர்ச்சியாக நிறைய ஜோதிட சூட்சமங்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இனிமேல் சில நாம யோகங்களும் அதுக்கான தீர்வுகளும் அப்படிங்கிற விஷயத்தில் முக்கியமான விஷயங்களை பற்றி உங்களுக்கு இந்த ஷார்ட்ஸில் போவோம். அதுக்கு முன்னாடி யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாலும் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நாம யோகங்கள் வரிசையில் முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது வந்து விஸ்கம்பம் நாமயோகம். பொதுவாகவே ஒருத்தவங்க வந்து விஸ்கம்பம் நாமயோகத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்க வீட்டில் யாருக்காவது ஒரு தோள்பட்டை சார்ந்த வலி, முதுகு வலி, ஸோ அவங்களுக்கோ இல்லை அவங்க வீட்டில் யாருக்காவது இருக்கும் ஒரு கை கால் வலி, கை கால் நடுக்கம், ஒரு ஒரு மாதிரி நெகட்டிவிட்டி ஒரு குடும்பத்தில் யாருக்காவது இருந்துகிட்டே இருக்கும். விஸ்கம்பம் நாமயோகத்தில் இருக்கிறவங்க இது மாதிரி ஒரு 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 பாதிப்புலாம் அவங்க குடும்பத்தில் தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்கும். இதுக்கு வந்து அவங்க அவங்க வந்து ஸ்ரீவாஞ்சியம் போய் வழிபாடு செய்துட்டு வர்றது ரொம்ப பயன்மை தரக்கும். இது நிறைய நன்மைகளை கொடுக்கும், அந்த தோஷங்களை குறைக்கும். இது மாதிரி முக்கியமான ஜோதிட தகவல்கள் அங்கே போய் என்ன செய்யணும், ஏது பண்ணணும், எப்படி சரியான பரிகாரங்கள் செய்யணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் நீங்கள் வந்து எங்கள் கீழே இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்கிறோம். நன்றி, வணக்கம். திருநீலகண்டம்.